அன்பின் உள்ளங்களே, இந்த உலகத்தில் உங்களையும் என்னையும் படைத்த தெய்வம் நம்மை எப்படி பார்க்கிறார் தெரியுமா? தன்னை போன்று பார்க்கிறார். ஏன்னா நீங்களும் நானும் படைக்கப்பட்டிருப்பது அவருடைய சாயலில். அவருடைய சாயலில் படைக்கப்பட்டு இருக்கக்கூடிய உங்களையும் என்னையும் அவர் தன்னை போன்று பார்க்கிறார். தன்னை போன்று பார்க்கிறார் அப்படின்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அவர் எதிர்பார்ப்பார் இல்லையா? நிச்சயமாக எதிர்பார்ப்பார். அவர் எதிர்பார்க்கிற வாழ்க்கை என்பது தன்னை போன்று இருக்க வேண்டும் என்பதாகும். அது எப்பேற்பட்ட வாழ்க்கை? அது நேரிய வாழ்க்கை, நேரிய பாதையில் வாழுகின்ற வாழ்க்கை. நீங்களும் நானும் அதை பிரியப்படுகிறோம் தானே, நேரிய வாழ்க்கை வாழ வேண்டும், நேர்மையான வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி. ஆனால் எல்லாராலும் நூற்றுக்கு நூறு வீதம் நேரிய வாழ்க்கை வாழ முடிகிறதா? முடியவில்லை அல்லவா? ஏன்னா பாவத்தின் சுமையினால் நாம அநேக தடவையில் விழுந்து விடுகின்றோம், தப்புக்கள் பண்ணி விழுந்து விடுகிறோம். இப்படி பாதை ஓரமாக நம்முடைய தப்பான வாழ்க்கை மூலமாக நாங்கள் விழுந்து கிடக்கிறோம், பொய் சொல்லுகின்றோம், அடுத்தவர் நாமத்தை பழுதாக்குகின்றோம், நாம கடவுளுக்கு பிரியமில்லாத காரியங்களில் இறங்கி விடுகிறோம். இப்படியான காரியங்கள் மூலமாக நாங்க வழியோரத்திலே விழுந்து விடுகிறோம், நேரிய பாதையிலிருந்து நாங்க சறுக்கி விடுகிறோம். இப்படி சறுக்கி விழுந்த நம்மை ஆண்டவர் எப்படி ட்ரீட் பண்ணுவாரு? ஆண்டவர் நீதியின் தெய்வம் அல்லவா? ஆகவே நாம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா அதற்கு ஆண்டவர் நம்ம தண்டிக்கணுமா இல்லையா? நிச்சயமாக ஆண்டவர் தண்டிக்கணும். ஏன்னா அவர் நீதியின் தெய்வம். அப்போ அவர் நமக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை எப்படி இருக்கும், எப்படி இருக்கும் என்பதை இன்னைக்கு நாம படிச்ச திருப்பாடல் நமக்கு வெளிப்படுத்துது. திருப்பாடல் இருபத்தி மூணுல பக்தன் மூணாவது வசனத்துல நமக்கான தண்டனையை குறித்து எழுதுகிறார். அந்த தண்டனை என்ன தெரியுமா? ஆண்டவர் தன்னுடைய பெயருக்கேற்ப நம்ம அத்தனை பேரையும் நீதியின் வழியில் நடத்துவார் அப்படி என்பதுதான் அந்த தண்டனையாகும். ரொம்ப சிம்பிளுங்க. ஆண்டவர் நீதியின் தெய்வம் என்கின்ற பெயரை வைத்திருக்கிறார். அவர்கிட்ட ஆண்டவரே நீங்க நீதியின் தெய்வமா அப்படின்னு சொல்லி கேட்டா அவர் சொல்லுவார், நிச்சயமாக நான் நீதியின் தெய்வம் தான், அதான் என்னுடைய பெயர். ஆனா அதையும் தாண்டி இன்னும் ஒரு பெயர் எனக்கு இருக்கிறது, அது இரக்கத்தின் தெய்வம் என்பதாகும். ஆகவே என்னுடைய பெயருக்கேற்ப, இரக்கத்தின் தெய்வம் என்கின்ற பெயருக்கேற்ப நான் உன்னை மீண்டுமாக நீதியின் பாதைக்குள் அழைத்து வரப்போகின்றேன். நேரிய வாழ்க்கை வாழும்படியாக உனக்கு இன்னும் ஒரு வாய்ப்பை கொடுக்க போகின்றேன். நீ விழுந்து கிடந்தது போதும், பாவத்தில் விழுந்து கிடந்தது போதும், எழுந்திரு. நீ தப்பான முடிவுகள் எடுத்து பாதையில விழுந்து கிடந்தது போதும், எழுந்திரு. உனக்கு தைரியம் கொடுக்க நான் இருக்கிறேன். போதை பழக்கமா, குடிவரி பழக்கமா, அடுத்தவர் நாமத்தை பழுதாக்குகின்றாயா? இப்படி என்னென்ன தப்புக்களால் இன்னைக்கு நீ பாதையிலேயே விழுந்து கிடக்கிறாய். இவையெல்லாம் வேண்டாம். உன்னுடைய ஒரே குறிக்கோள், நேரிய பாதை, நேர்மையான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை வாழுவதற்கு நான் உனக்கு தைரியம் கொடுக்கின்றேன். நானே உன் கூடவே இருப்பேன். அன்னைக்கு மோசேயோடு இருந்தது போல உன் கூட நான் இருப்பேன். நான் உன்னோடு இருந்து உன்னுடைய பாதைகள் பூராக ஆசீர் வரும்படிக்கு பண்ணுவேன். நீ பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இதோ நான் கொடுக்கிறேனே இந்த தண்டனை, இந்த தண்டனையை நீ ஆசிராக எடுத்துக்கொள். உண்மையில இது தண்டனை கிடையாது இல்லையா? இது ஆசிர் இல்லையா? ஆண்டவர் கொடுக்கின்ற ஒரு மறு வாய்ப்பு இல்லையா? இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாமே. வாழ்க்கையில திருத்த முடியாத தப்புக்கள் அப்படின்னு எதுவுமே கிடையாது. மனசு வைத்தால் நிச்சயமாக திருந்தி வாழலாம். ஆகவே அன்பின் உள்ளங்களே, உங்கள் தப்புக்கள் மீது அல்ல, ஆண்டவரது இரக்கத்தின் மீது உங்களது பார்வையை வைத்து, உங்களது கவனத்தை வைத்து, ஆண்டவர் உங்களை தன்னை போன்றே பார்க்கிறார் என்பதின் மீது நம்பிக்கை வைத்து எழுந்து நடக்க ஆரம்பித்தீர்கள் என்றால் வெற்றி நிச்சயம். வாழ்க்கையில் சிகரங்கள் உயரங்களாக தரப்படும். அமேன்.